தவெக தலைவர் விஜய் நடிகராக இருந்தபோது அவரின் மேலாளராக பணியாற்றியவர்தான் பி.டி. செல்வகுமார். குறிப்பாக விஜய் நடித்த புலி திரைப்படத்தை தயாரித்தவரும் இவரே. மேலும் போக்கிரி, ஆதி, வேட்டைக்காரன் உள்ளிட்ட பல படங்களுக்கு பொது தொடர்பு அதிகாரியாக செயல்பட்டுள்ளார். சுமார் 27 ஆண்டுகளாக விஜயுடன் இணைந்து பணியாற்றிய அவர் பின்னர் தனிப்பட்ட காரணங்களால் விலகினார். அதன் பின்னர் கலப்பை மக்கள் இயக்கம் என்ற அமைப்பை தொடங்கி சமூக மற்றும் அரசியல் தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் பி.டி. செல்வகுமார் திமுகவில் இணைந்தார். கட்சியில் சேர்ந்ததை அடுத்து அவருக்கு மாநில திமுக வர்த்தகர் அணி துணை செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. கட்சியில் இணைந்த 2 மாதங்களுக்குள் மாநில அளவிலான பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதும் அரசியல் வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பி.டி. செல்வகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், திமுக கட்சி தலைமை முடிவு செய்தால் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவேன். இந்த தொகுதியில் தவெக தலைவர் விஜய் யாரை நிறுத்தினாலும் அந்த வேட்பாளருக்கு எதிராக களமிறங்கி பணியாற்றுவேன். கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்த செய்தியை கேட்டதும் தப்பிச் சென்றவர். கப்பலில் செல்லும் போது கவிழ்ந்து விழுந்தாலும் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து காப்பாற்றக்கூடியவர்தான் கேப்டன். ஆனால் அந்த தகுதியை விஜய் இழந்துவிட்டார். விஜய்க்கு இருப்பது ரசிகர்களின் ஓட்டுதான். அது தேர்தலில் ஈடுபடாது. சட்டமன்ற தேர்தலில் தோற்றால் விஜய் வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆகிவிடுவார். விஜய் ஒரு துரோகி, செங்கோட்டையன் ஒரு ஊழல்வாதி. இளைஞர்கள் விஜயை நம்பி பணத்தை செலவு செய்ய வேண்டாம். தேர்தலில் தோற்றால் விஜய் வெளிநாட்டுக்கு சென்றிடுவார். அவருக்கு தோல்வி பிடிக்காது. போற்று படத்தின் தயாரிப்பாளர் வந்தால் வீட்டிற்கு சேர்க்க மாட்டார். நான் இல்லை என்று சொல்லுங்கள் என ஒளிந்திருந்து நின்று பார்ப்பார் என்று கடுமையாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசியவர், அதிமுகவில் முக்கிய தலைவராகும் மூத்த அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் தவெகவில் இணைந்தனர். அதுபோல சில அரசியல் கட்சி தலைவர்களும் இணைய உள்ளனர். பல கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ள செங்கோட்டையன் பொதுநல சேவைக்காக அரசியலில் செயல்பட வரவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டது. அவருக்கு அரசியல் ஓய்விடமாக்க ஒரு தளம் தேவைப்பட்டதால் தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார் என்றும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் திமுக, அதிமுக, தவெக, நாதக உள்ளிட்ட கட்சிகளிடையே 4 முனை போட்டி நிலவ உள்ளது. இந்த நிலையில் அரசியல் களத்திற்கு புதிய வரவாக விஜய் வந்துள்ளார். இதனால் அதிமுக, திமுக வாக்குகள் சிதறும் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தவெகவை தாக்கி வருகிறது. இதனை விஜய் எப்படி கையாளப் போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.